Hi friends, welcome to நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2019 ஜனவரி மாதம் நடப்பு நூல் மாதிரி தேர்வு ஒன்று பார்க்க போகிறோம். இது நீங்கள் இதனுடைய pdf வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் டேரக்டாக லிங்க் தந்திருக்கு. அதை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ண அப்படின்னா கூகுள் பிளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் வந்து கூகுள் டிரைவ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. அதில் வந்து என்ன ஆகணும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் ஒன்று ஓப்பன். அந்த ஆப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு அது வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ண அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷன் கூட அந்த லிங்க் நீங்கள் டச் பண்ணி அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக pdf open ஆகும். இப்போ நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு புரியல.
சும்மா இப்ப போலாம்.
மடக்கி வை உள்ள சேட்டை. ஒரு அதிகாரி ஆச்சே பாவம், ஒரு வணக்கத்தை வச்சுட்டு போவோம்னு இல்லாம கத்தி எடுத்து கவட்டைக்குள்ள சுத்துறது, கண்ணை குத்தி நோண்டி விடுறது.
அதாவது வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த pdf வந்து சில பேர்த்துக்கு ஓப்பன் ஆகாது. ஏன் அப்படின்னா அவங்ககிட்ட வந்து கூகுள் டிரைவ்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்காது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கூகுள் டிரைவ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கூகுள் டிரைவ்னுடைய ஆப் வந்து ஃபஸ்ட்டாக வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணும்போது யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். அதாவது உங்களுடைய ஜிமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய வீடியோஸ்குள்ளே நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்கை டச் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக pdf வந்து ஓப்பன் ஆயிரும். அது மட்டும் கிடையாது, நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸினுடைய இடையிலையோ நடுவுலையோ ஃபஸ்ட்லேயோ கடைசியில் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரே ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு வந்து யார் கரெக்டாக பதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு 2018 நடப்பு நிகழ்வுகள் 232 pdf வந்து ஃப்ரீயாக தருவேன். ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2019 இப்போ வரைக்கும் என்கிட்ட அப்டேட்டில் எத்தனை pdf இருக்கோ அத்தனை pdf நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ வந்து கவனமாக அந்த கேள்வி என்னன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கமாண்டில் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். யார் நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ கரெக்டாக அவங்களுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நானே வந்து அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கேட்பேன். வாங்க வீடியோஸ்க்கு போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய தகவல் ஆணையத்தின் தலைமை ஆணையராக நியமனம் செய்யப்பட்ட சுதீர் பர்காவா என்பவர் எத்தனையாவது தலைமை ஆணையர் ஆவார்? மத்திய தகவல் ஆணையத்தின் தலைமை ஆணையராக அண்மையில் நியமனம் செய்யப்பட்ட சுதீர் பார்கவா என்பவர் எத்தனையாவது தலைமை ஆணையர் ஆவார்? ஆன்சர் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏயில் இருக்கக்கூடிய 9. ஓகேங்களா, 9. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதீர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சூவை தூக்கிட்டா கதிர்னு வந்துடும். ஓகேங்களா, கதிர்னா கதிரவன் சூரியன் அர்த்தம். ஸோ சூரியனை சுற்றி 9 கிரகங்கள் இருக்குது. ஓகேங்களா, அதனால் இவர் வந்து அதை தொடர்பாக நீங்கள் வந்து வச்சு வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதீரில் இருக்கக்கூடிய சூவை தூக்கிட்டீங்கன்னா கதிர். ஸோ கதிர் கதிரவன், கதிரவனை சுற்றி 9 கோள்கள் இருக்கின்றன. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுதீர் பர்கா வந்து 9 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, அடுத்து இதனுடைய தொடர்பான செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு நாட்டின் தலைமை தகவல் ஆணையராக இருந்தவர் பார்த்தீங்கன்னா RK Mathur அப்படிங்கிறவர். ஸோ அதனால் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக யார் இருக்காங்க அப்படின்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் பத்தாது, அதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு போஸ்டிங். ஓகேங்களா, அதுக்கடுத்து சுதீர் பர்காவுடன் வந்து புதிதாக நியமனம் செய்யப்பட்ட 4 கமிஷனர்கள் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு யாஸ்வர்தன் குமார் சின்ஹா அப்படிங்கிற கூடியவர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வனஜா என் சர்னா அப்படிங்கிறவங்க. அதுக்கடுத்து நீரஜ் குமார் குப்தா அப்படிங்கிறவர். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் சந்திரா அப்படிங்கிறவங்க. ஓகேங்களா? கொஸ்டின் டஃப்பாக கேட்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா ஒருவேளை இந்த 3 ஆப்ஷன், இந்த 4 ஆப்ஷனில் ஏதோ ஒரு ஆப்ஷனில் வந்து வேற ஒரு பேரை மாற்றி கொடுத்துட்டு கீழ்கண்டவற்றில் யார் வந்து அண்மையில் நியமனம் செய்யப்படவில்லை அப்படிம்பாங்க. ஸோ அதனால் நேம் மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக சர்வதேச போட்டிகளில் அதிக ரன்கள் எடுத்த விராட் கோலி 2018 எடுத்த ரன்கள் எத்தனை அப்படின்றாங்க. இதுக்கு வந்துட்டு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏயில் இருக்கக்கூடிய 2653. ஏங்க சார் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா தொடர்ந்து 3 வருஷமாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே Australia, England, New Zealand, Pakistan, Afghanistan, India அப்படின்னு சொல்லிட்டு பல டீம் இருக்காங்க. இதில் நல்ல நல்ல பிளேயர்ஸ் நிறையா இருக்காங்க. ஆனாலும் தொடர்ந்து 3 வருஷமாக வந்து ஒரே ஒரு வீரர் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல அதிக ரன் குவிப்பில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்துட்டு இது 3வது வருஷமாக ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாருன்றது ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம். ஸோ அதனால் வந்துட்டு இந்த 2653 என்றைக்கு மறந்துடவே கூடாது நீங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதனுடைய கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்துட்டு 2017 2818 ரன் எடுத்திருக்காரு. 2016 பார்த்தீங்கன்னா 2595. ஸோ விராட் கோலின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அந்த விராட், ஓகேங்களா, இந்த வி எடுத்துருங்க, இந்த 8 எடுத்துருங்க, ரன். ஓகேங்களா? ரன் குவிப்பில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருப்பார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அண்மையில் வங்கதேசத்தில் நடைபெற்ற பொது தேர்தலில் ஹசீனா வெற்றி பெற்று 4வது முறையாக பிரதமராக பதவியேற்றார். அவர் கைப்பற்றிய இடங்கள் எத்தனை அப்படிங்கிறாங்க. இந்த வகையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்துட்டு ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய 288 தான் ஆன்சரு. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு சில ஊடகங்கள் வந்துட்டு 281 சொன்னாங்க. அப்புறம் ஒரு சில ஊடகங்கள் வந்துட்டு 283 சொன்னாங்க. ஆனால் கன்ஃபார்ம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 288. ஓகேங்களா? இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோட 4வது தடவை வந்துட்டு பிரதமராக தேர்வாயிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதனுடைய கூடுதல் தகவல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹசீனாவின் கட்சியின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவாமி லீக் கட்சி அப்படிங்கிறது. அதே மாதிரி நாடாளுமன்றத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 300 இடங்களுக்கு 291 இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து நடைபெற்றுச்சு. இதில் வெற்றி பெற்ற இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 151, அதாவது வெற்றி பெற போதுமானது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 151. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்படி தேர்தலில் வங்கதேச கிரிக்கெட் அணியின் கேப்டன் மஷ்ராபின் மோர்டாசா அப்படிங்கிறவர் அவாமி லீக் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று வந்து பார்த்தீங்கன்னா எம்பியா வந்து தேர்வாயிருக்காரு. சரிங்களா? ஒரு கிரிக்கெட் கேப்டனு இப்போ ரீசெண்டாக இருக்கிறவர் வந்துட்டு ஒரு தேர்தலை வந்து போட்டிட்டு எம்பியா இருக்காருன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து current affairs போகலாம். நாகாலாந்து மாநிலம் முழுவதையும் இடையூறு மிக்க மாநிலமாக அறிவிக்கப்பட்ட அங்கு அமலில் உள்ள, அதாவது சாரி டைப் பண்ணும்போது சின்ன மிஸ்டேக், நாகாலாந்து மாநிலத்தை வந்து ரீசெண்டாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையூறு மிக்க மாநிலமாக வந்து அறிவிச்சிட்டாங்க. சரிங்களா? அங்கு அமலில் உள்ள ஆயுதப்படை சிறப்பு சட்டம் எத்தனை மாதங்களுக்கு நீடிப்பு செய்யப்பட்டது?
என்ன அவர் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகாலாந்து மாநிலம் முழுவதையும் இடையூறு மிக்க மாநிலமாக அண்மையில் அறிவிக்கப்பட்டது. அங்கு அமலில் உள்ள ஆயுதப்படை சிறப்பு சட்டம் எத்தனை மாதங்களுக்கு நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம். இது எப்படி நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகாலாந்து அப்படின்னாலே நாகப்பாம்பு, ஓகேங்களா. நாகப்பாம்பு வந்து எப்பயுமே 6 அடி நீளம் இருக்கும். சுமார் 6 அடி நீளம் கொண்ட நாகப்பாம்பு அப்படின்னு சொல்லி நம்ம கதையிலலாம் படிச்சிருப்போம். ஸோ அப்படி நான் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து அதாவது அதனுடைய கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேகாலயாவில் வந்து அமலில் இருந்த ஆயுதப்படை சிறப்பு சட்டம் கடந்த 31/3/2018 முற்றிலுமாக வாபஸ் பெறப்பட்டது. இது என்னது இந்த ஆயுதப்படை சிறப்பு சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம தமிழ்நாட்டை தவிர்த்து மேக்சிமம் நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நம்ம இங்கேயெல்லாம் அப்படி கிடையாது. உண்மையிலே ரொம்ப அமைதியாக இருக்கும். மற்ற அதர் ஸ்டேட் இந்த ஜம்மு காஷ்மீர், அருணாச்சல பிரதேசம், அப்புறம் வந்து இந்த நாகாலாந்து, மேகாலயா இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்படி சொல்கிறது, இந்த மாவோயிஸ்டுகள் ஒரு சில இயக்கங்கள் அவங்களே வந்து துப்பாக்கி வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அவங்களால ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போலீஸ்க்கும் இராணுவத்துக்கும் வந்து டேரெக்டாக அவங்களுக்கே வந்து அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது தவறுகள் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சுட்டு கொண்டுட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன், அதை வந்து விரிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய மெசேஜ் கிடைக்கும். ஸோ அதான் அந்த ஒரு இது சிறப்பு ஆயுதப்படை சட்டம் அப்படிங்கிறது, சரிங்களா. லாஸ்ட்டாக சிறப்பு ஆயுதப்படை சட்டம் எந்த மாநிலம் வாபஸ் பெறப்பட்டதுன்னு கேட்டால் மேகாலயா, மறந்துடாதீங்க. அதே மாதிரி 6 மாதத்துக்கு எது நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகாலாந்து, அதை மறந்துடாதீங்க. Very very important current affairs. அதுக்கடுத்து current affairs என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச பெண்கள் கிரிக்கெட்டில் சாதனை செய்த வீராங்கனைகளுக்கு ICC international cricket council விருது வழங்கி கௌரவம் செய்து வருகின்றது. அந்த வகையில் 2018 இந்திய கிரிக்கெட் வீராங்கனை யாருக்கு சிறந்த கிரிக்கெட் வீராங்கனை மற்றும் ஒரு நாள் கிரிக்கெட் சிறந்த வீராங்கனை விருது வழங்கப்பட்டது? ஒன்றும் இல்லைங்க, ஐசிசி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வருஷத்தில் வந்து சிறந்த வீரர் மற்றும் வீராங்கனையை தேர்வு செஞ்சுட்டு வர்றாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சிறந்த வீராங்கனை மற்றும் ஒரு நாள் கிரிக்கெட்டிற்கான சிறந்த வீராங்கனை விருது வந்து யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய ஸ்மிருதி மந்தனா அப்படிங்கிறவங்க தான் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. அதுக்கடுத்து இதனுடைய தொடர்பான current affairs என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்லே ஹீலி அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு வீராங்கனை. இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா T20 போட்டியில் சிறந்த வீராங்கனைக்கான விருதுன்னு வந்து வென்றிருக்காங்க, ஓகேங்களா. அதுக்கடுத்த current affairs போகலாம். தமிழகத்தில் எதிர்பார்த்த அளவு மழை இல்லை, வடகிழக்கு பருவமழை வழக்கத்தை விட எத்தனை சதவீதம் குறைந்துள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் தற்போதைய இயக்குனர் பாலச்சந்திரன் தெரிவித்தார். அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா. அந்த டைமில் தான் அந்த சீசனில் பெய்யக்கூடிய மழையை வச்சு தான் எல்லாம் நெல் பயிரிடுறது, நாற்று பயிரிடுறது, இந்த மாதிரி சில முக்கியமான விவசாயிகள் நடக்கக்கூடிய அந்த 11வது மாதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த 11வது மாதத்துலேருந்து இந்த ஜனவரி மாதம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். இந்த டைமில் வந்துட்டு சீசன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு மழை வந்து எதிர்பார்த்த அளவு வந்து கிடையாது அப்படிங்கிறாங்க. எத்தனை சதவீதம் வந்து இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எத்தனை சதவீதம் வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய 24%. ஓகேங்களா? ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய 24% மறந்துடாதீங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி வடகிழக்கு பருவமழை அதிகம் பெய்த தமிழக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கணும் இல்லைங்களா? தமிழக மாவட்டம் வந்து திருநெல்வேலி 11%. ஓகேங்களா? வடகிழக்கு பருவமழை அதிகம் பெய்த தமிழக மாவட்டம் வந்து திருநெல்வேலி 11%. ஓகேங்களா? அதுக்கடுத்து பிரதமரின் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வரும் 2020ஆம் ஆண்டிற்குள் எத்தனை வீடுகள் கட்டி முடிக்க மத்திய வீட்டு வசதி வாரியம் மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. பிரதமரின் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வரும் 2020ஆம் ஆண்டுக்குள் எத்தனை சதவீதம் எத்தனை வீடுகள் கட்டி முடிக்க மத்திய வீட்டு வசதி வாரியம் மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது? ஆப்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏழில் இருக்கக்கூடிய 1 கோடி தான் ஆன்சரு. ஓகேங்களா? 1 கோடி வீடை வந்து 2020க்குள்ள நாங்கள் வந்து கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. அவ்வளோதான் மேட்ரு. சரிங்களா? அதுக்கடுத்து எட்டாவது கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/1/2019 முதல் தமிழகத்தில் பிளாஸ்டிக் தடை 14 வகையிலான பொருட்களுக்கு தடை விதிக்க காரணமாக இருந்த சட்டம் எது? ஆப்ஷன் ஏழில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் சார், இதனுடைய கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான அரசாணை 2018 ஜூன் 5 தமிழக முதலமைச்சர் அவர்களால் வெளியிடப்பட்டது. ஓகேங்களா? இப்போ நான் வந்துட்டு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கேள்வியை இப்போ நான் கேட்டுடுறேன். இதுக்கு யார் கரெக்டாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஃபோன் நம்பர் கேட்பேன். அவங்க நீங்கள் வந்து ரிப்ளை அதிலே பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அதில் ரிப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து 240 pdf ஃப்ரீயாக கொடுப்பேங்க. ஓகேங்களா? 240 pdf 2018 நடந்தது ப்ளஸ்ஸு 2019 இப்போ வரைக்கும் நான் அப்டேட்டில் எத்தனை pdf வச்சுருக்கணும், இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்க இந்த pdf முதற்கொண்டு உங்களுக்கு நான் கொடுத்துருவேன் ஆன்சரோட. எப்போன்னா இப்போவே நான் கொடுத்துருவேன். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, இதை நான் லான்ச் பண்ண ஒரு 1 ஹவருக்குள்ளே உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? யார் கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறான்னு பார்க்கலாம். அந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு வென்ற மலாலா யூசுப் சாய் அப்படிங்கிறவங்க we are displaced அப்படிங்கிற ஒரு நூலை வந்துட்டு எழுதி வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அந்த நூல் எதை பற்றி சொல்லுது அப்படிங்கிறத தான் நீங்கள் சொல்லணும் கமெண்ட் பாக்ஸில். அதாவது அண்மையில் நோபல் பரிசு வென்ற மலாலா யூசுப் சாய் வெளியிட்ட we are displaced என்ற நூல் எதை பற்றி கூறுகின்றது? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகே, வாங்க ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஆதார் திருத்தச் சட்டம் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட நாள் என்ன? ஆதார் திருத்தச் சட்டம் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட நாள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய 4/1/2019 அப்படிங்கிறதான். ஓகேங்களா? அதுக்கடுத்து கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பான் கார்டு, வருமான வரி தாக்கல் போன்றவற்றிற்கு ஆதார் வந்து கட்டாயம் அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி வங்கி கணக்கு, செல்லிடைபேசி இணைப்பு, பள்ளி மாணவர்களின் சேர்க்கை போன்றவற்றிற்கு ஆதார் வந்து கட்டாயம் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து நவம்பர் 30, 2018 வரையில் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 122.90 கோடி ஆதார் கார்டுகளை வழங்கியுள்ளதுங்கிறாங்க. அதே மாதிரி 5 வயதிற்குள் உள்ள குழந்தைகளுக்கு 16.71 கோடி ஆதார் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 5 வயது முதல் 18 வயதிற்குள் உட்பட்டவர்களுக்கு 29.909 கோடி கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து 10வது கொஸ்டின் பார்க்கலாம். தமிழக லோக் ஆயுக்தா தேடுதல் குழுவின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டவர் யார்? மறுபடியும் வாசிக்கிறேன். தமிழக லோக் ஆயுக்தா தேடுதல் குழுவின் தலைவராக அண்மையில் நியமனம் செய்யப்பட்டவர் யார்? உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு மேக்சிமம். ஆப்ஷன் 7 இருக்கக்கூடிய வெங்கட்ராமன், கே வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர். இதனுடைய கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, லோக் ஆயுக்தா மசோதா தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜூலை 9, 2018. சரிங்களா? ஜூலை 9, 2018 மறந்துடாதீங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதுக்கடுத்து 11வது கொஸ்டின் போகிறோம். 42வது இந்திய சமூகவியல் மாநாடு எங்கு நடைபெற்றது? 42வது இந்திய சமூகவியல் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆப்ஷன் ஏயில் இருக்கக்கூடிய புவனேஸ்வர். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏயில் இருக்கக்கூடிய புவனேஸ்வர் தான். அதுக்கடுத்து 12வது அதாவது கூடுதல் தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26வது தேசிய அறிவியல் மாநாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரில் நடைபெற்றுச்சு. அதே மாதிரி 12வது உலகளவில் உடல் சுகாதார மாநாடு மும்பையில் நடைபெற்றது. ஓகேங்களா? அதுக்கடுத்து தென்னிந்திய நாணயவியல் கழகத்தின் 29ஆம் ஆண்டு மாநாடு சென்னையில் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இம்மாநாட்டின் போது தென்னிந்திய நாணயவியல் சங்க தலைவர் கிருஷ்ணமூர்த்தி என்பவருக்கு நாணயவியல் துறைக்கு ஆற்றிய பணிகளுக்காக வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. அதுக்கடுத்து 12வது கொஸ்டின், JAF Thunder 17 என்ற ஒற்றை என்ஜின் பன்முக போர் விமானத்தை தயாரிக்கின்ற இரண்டு நாடுகள் எவை? எல்லாத்துக்கும் மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும், சீனா மற்றும் பாகிஸ்தான். ஓகேங்களா? சீனா மற்றும் பாகிஸ்தான். கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய எல்லைப் பகுதியில் நிறுத்த ரஷ்யாவிடமிருந்து 600 நவீன போர் டாங்கிகளை வாங்க பாகிஸ்தான் முடிவு செய்துள்ளது அப்படின்னு இருக்காங்க. ஓகே, இது போன்ற நடப்பு நிகழ்வுகள் தெரிந்து கொள்ள வெற்றிக்கணி யூடியூப் சேனலை பார்க்கவும். மேலும் கூடுதல் நடப்பு நிகழ்வுகள் தங்களுக்கு PDF வடிவில் வேண்டுமெனில் வெற்றிக்கணி வாட்ஸ்அப் ஜாயினிங் நம்பரில் இணைவோம். நன்றி, வணக்கம்.